நாம் இந்த மாதிரி பருப்பு வேக போடும்போது குக்கரை உடனே தண்ணி ஊற்றி மூடி வச்சிடக்கூடாது. இந்த மாதிரி கொதிச்சு வரும்போது இந்த மேலே இருக்க நுர மாதிரி இருக்கிறத எடுத்துடணும். இதுதான் நிறைய பேருக்கு பருப்பு சாப்பிட்டா கேஸ் ப்ராப்ளத்தை உண்டாக்குறது. இதை ரிமூவ் பண்ணி இந்த இதை வந்து எடுத்து கொட்டிடணும். அப்புறம் உடனே போடக்கூடாது, மூடி போட்டு மூடிடக்கூடாது. இந்த மாதிரி கொதிச்சு வந்தோடனே இந்த மாதிரி நுரையா வர்றதை வந்து எடுத்து கொட்டிட்டு இதுல ஒரு பொருள் சேர்க்கணும். கொஞ்சோண்டு வெந்தயம் போட்டிங்கன்னா சாம்பார் குழம்போ ரொம்ப நேரத்துக்கு கெட்டு போகாமல் இருக்கும். அப்புறம் நம்ம எப்பயும் சேர்க்கிறது போல மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இன்னும் குழம்புக்கு சுவை கூட்டி கொடுக்கறதுக்காக நிறைய பேர் விளக்கெண்ணெய் சேர்ப்பாங்க, எண்ணெய் சேர்ப்பாங்க. கொஞ்சம் நெய் சேர்த்து வேக வச்சிங்கன்னா சாம்பார் நல்ல டேஸ்டா இருக்கும். அப்புறம் ஒரு சின்ன ஸ்பூன் உள்ளார போடுங்க. அல்லாட்டி இது மாதிரி ஒரு கிண்ணத்தை போட்டுட்டீங்கன்னா பருப்பு சிந்தி வெளியில வராம இருக்கும். சாம்பார் வச்சு முடிச்சதுக்கு அப்புறமும் தாளிச்ச அப்புறமும் ஒரு ஸ்பூன் நெய் ஊத்துனீங்கன்னா சாம்பார் ரொம்ப டேஸ்டா இருக்கும். இந்த மாதிரி ஒரு கிண்ணம் உள்ளார வைக்கும் போது இதுல பருப்பு தண்ணி கலெக்ட் ஆகிருக்கும். இது நம்மளுக்கு ரசம் வைக்க நல்லா பயனுள்ளதா இருக்கும். மூடி போட்டு மூடுறதுக்கு முன்னாடி இந்த வெயிட் போடுற இடத்துல இப்படி ஒரு பேப்பர் வச்சிட்டிங்கன்னா பருப்பு தண்ணி லைட்டா வெளியில வந்தாலும் இதுவே அப்சர்வ் பண்ணிக்கும். குக்கர் வீணாகாம நம்மளுக்கு வாஷ் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். இதெல்லாம் பருப்பு வேக வைக்கும் போது சின்ன சின்ன டிப்ஸ் ட்ரை பண்ணி பாருங்களேன். நம்ம வீட்டில் இந்த மாதிரி சில பூரி இந்த மாதிரி ஃப்ரை பண்ற ஐட்டங்கள் ஃப்ரை பண்ணிட்டு நம்ம அந்த ஆயில் வச்சிருப்போம். முடிஞ்ச அளவுக்கு அதை ரீயூஸ் பண்ணாம பார்த்துக்கோங்க. சமையல் செய்யறதுக்கு யூஸ் பண்ணும்போதே குறைந்த அளவுல எடுத்து இது பண்ணுங்க. சில சமயம் நம்ம பூரி இதுவும் போடும்போது இந்த மாதிரி கசடுகள் தங்கிடும். அதை நம்ம எப்படி ஃபில்டர் பண்ணாலும் கொஞ்சம் அந்த கசடுகள் தேங்கிடும். அதுக்கு நீங்க இந்த மாதிரி நான் woven sorry reusable tissues வாங்கி அதுல ஃபில்டர் பண்ணீங்கன்னாலும் நல்லா ஃபில்டர் ஆயிடும்.
ஆல்ரெடி காட்டன் காட்டன் வச்சிருந்தீங்கன்னா நல்லா ஃபில்டர் ஆயிடும். இல்லாட்டி இப்ப எல்லாம் ஃபங்க்ஷன்களுக்கு போனா இந்த நான் ஓவன் பேக்ஸ் நிறைய கொடுக்குறாங்க, கிஃப்ட் ஐட்டங்கள் போட்டு. அது கூட உங்களுக்கு நல்ல யூஸ் ஆகும் இந்த மாதிரி ஃபில்டர் பண்றதுக்கு. பாத்தீங்கன்னா இப்ப எவ்வளோ நல்லா கிளியரா இருக்குதுன்னு உங்களுக்கே தெரியுது. இந்த மாதிரி ஆயிலை ஃபில்டர் பண்ணுங்க. சில சமயம் நம்ம ஃப்ரை பண்ணிட்டு அந்த ஆயிலை டிஸ்போஸ் பண்ண வேண்டியது இருக்கும். அப்ப நம்ம இந்த ஆயிலை டைரக்டா சிங்க்ல ஊத்திட்டீங்கன்னா சிங்க்ல போய் அடைச்சிக்கிட்டு தண்ணி போகாம நம்மளை டிஸ்டர்ப் பண்ணும். அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னா இந்த ஆயிலை நம்ம கிட்ட இந்த மாதிரி அலுமினியம் ஃபாயில் இருக்கும். இதுல ஊத்தி டிஸ்போஸ் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சிங்க் அடைச்சிக்காம இருக்கும். இந்த மெத்தட் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த மாதிரி அலுமினியம் ஃபாயில் நம்மளுக்கெல்லாம் ஃபுட் பேக் பண்ணி வர அந்த அலுமினியம் ஃபாயிலை இதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு எண்ணெயை சூடுபடுத்தி சூடுபடுத்தி ரீயூஸ் பண்றதை தவிர்த்துடுங்க. சிங்க்ல நேராக கொட்டாம இந்த மாதிரி அலுமினியம் ஃபாயில கொட்டி டிஸ்போஸ் பண்ணுங்க. இப்ப எல்லாம் நம்மளுக்கு கவர்மெண்ட்ல மக்கிற குப்பை மக்காத குப்பையை தனித்தனியா பிரிச்சு கொடுக்க சொல்லி சொல்றாங்க. நம்மளும் அதை பிரிச்சு கொடுத்தா தூய்மை பணியாளர்களுக்கு அது ஒரு ஒரு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நம்மளும் அந்த மாதிரி செய்யறதுக்கு சோம்பேறித்தனம் பட்டுட்டு எல்லாத்தையும் ஒரே கவர்ல போட்டு கொடுத்துட்றோம். அவங்க பாவம் எவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு வீடா ரெண்டு வீடா எவ்வளோ குப்பைகளை அவங்க பிரிக்கணும். நம்மளும் நம்மளால சிறு சிறு உதவிகளை செய்யலாமே, ரொம்ப ஈஸி. எப்படி இருந்தாலும் நீங்க வந்து கவர்ல போட்டு டிஸ்போஸ் பண்ணுவீங்க. நம்மளோட டஸ்ட்பின் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம கிட்ட பூ குத்துற ஹேர்பின்ஸ் இருக்கும். அத இந்த மாதிரி ரெண்டா இப்படி வளைச்சிக்கோங்க.
வளைச்சிட்டு நம்மளோட டஸ்ட்பின்னோட இப்படி உங்களுக்கு எந்த சைடு ஏதுவாக இருக்கோ அந்த சைடு அதை வச்சுக்கோங்க. அப்புறம் இந்த மாதிரி ரெண்டு கவர்களை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரே டஸ்ட்பின்ல ரெண்டு கவருங்க இந்த மாதிரி ரெண்டு கவர்கள் இப்படி தனித்தனியா ஒரே இதுல வச்சிட்டிங்களா, ஒன்றில் வெஸ்ட் வெட் வேஸ்ட்டும் இன்னொன்னுல ட்ரை வேஸ்ட்டும் போட்டுடலாம். ஒரே இதில் ரெண்டு கவர் வச்சுக்கோங்க. இப்படி தனித்தனியாக போட்டு பிரித்து கொடுக்கும்போது அவங்களுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்களேன். கிச்சனில் சம்டைம்ஸ் காய்கறி வெட்டிட்டு இருக்கப்போ கத்தி ஷார்ப்பன்னா ஷார்ப்பாக இல்லைன்னா நம்மளுக்கு வெஜிடபிள்ஸ் வெட்ட வராது. அவசரத்துக்கு இந்த டீ வடிகட்டி ரொம்ப நல்ல பயனை தரும். இதில் உங்கள் கத்தியை ஷார்ப் பண்ணிங்கன்னா கத்தி நல்லா காய்கறிகளை வெட்டும்.
இப்படி ட்ரை பண்ணி பாருங்களேன். நல்லா கத்தி ஷார்ப்பாயிட்டு நல்லா காய்கறிகளை வெட்ட உதவும். ட்ரை பண்ணி பாருங்களேன். நம்ம ஹேர்பின்னை இந்த மாதிரி வளைச்சி இப்படி போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம குப்பைகள், இப் இது வந்து மக்காத குப்பை பிளாஸ்டிக்கு, இது வந்து மக்கிற குப்பை போடுறது. இதை வந்து இப்படி நம்ம மாட்டி வச்சுக்கிட்டோம்னா போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும், பிரித்து கொடுக்கறதுக்கு குப்பை. இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி துணி காய போடுற கிளிப்பை கூட யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்களேன். இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.